ஞானியிடம் வந்தார்கள் இரண்டு பேர். ஒருவன் சொன்னான், நான் பெரிய பாவம் செய்துவிட்டேன், அதை நினைத்து மனது துடிக்கிறது, அந்த ஒருவருக்கு இப்படி பாவம் செய்து விட்டேனே என்று. பாவ மன்னிப்பு உண்டா? மனசு பதறுகிறதே, வழியை சொல்லுங்கள். பதறியபடி நின்றான். வழியை சொன்னார். அடுத்தவனோ, நான் பெரிய பாவம் எதுவும் செய்கிறதில்லை, சின்ன சின்ன பாவம் தான், சில பேர்களிடம் சின்ன சின்ன பாவங்கள் தான். பதறாமல் அவன் நின்றான். அவன் பதறி நின்றான், இவன் பதறாமல் நின்றான். கேட்டுவிட்டு இரண்டு பேருக்குமே இரண்டு வேலைகளை கொடுத்தார் அந்த குரு. பெரிய பாவம் செய்த நீ பெரிய பாறாங்கல்லாக தூக்கி கொண்டு வா, சின்ன சின்ன பாவங்களாக நிறைய பாவங்களை செய்த நீ இந்த கோணி முழுவதும் சின்ன சின்ன கூழாங்கற்களை நிரப்பிக் கொண்டு வா. போனார்கள், வந்தார்கள். அவர் தூக்கி வந்தார், இவர் நிரப்பி வந்தார். வந்தவர்களை வரவேற்று மீள் வேலை தந்தார் குரு. நீங்கள் எடுத்த கற்களை எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு வாருங்கள், கிளம்புங்கள். கேட்ட முதலாம் அவன் எடுத்த இடத்தில் கொண்டு போய் அந்த கல்லை வைத்துவிட்டு வெற்றியோடு திரும்ப, இரண்டாம் அவன் எப்படி வைப்பது என்று திணறிக் கொண்டு நிற்க புரிய வைத்தார் குரு. அவர் ஒருவரைத்தான் காயப்படுத்தினார். ஆகவே போய் மன்னிப்பு கேட்க வாய்ப்பு உண்டு. ஆனால் நீயோ பலரை காயப்படுத்தி இருக்கிறாய், யார் யார் என்று தெரியாமலேயே காயப்படுத்தி இருக்கிறாய், எப்படி போய் மன்னிப்பு கேட்கப் போகிறாய்? ஆற்றுப்படுத்தினார் ஞானி. சிறிதோ பெரிதோ பாவங்களால் மனசு பதற வேண்டும். அந்த மன பதட்டமே மகத்தான வாழ்வுக்கு வழி. நீ செய்த பாவங்கள் உன்னை கேள்வி கேட்கும், நீ செய்த புண்ணியங்கள் உனக்கான பதிலை சொல்லும். அதிக பதில்கள் வைத்திருப்பதே வாழ்வின் நிம்மதி. புண்ணியம் பலன் தராமல் போனதில்லை, பாவம் தண்டனை தராமல் போனதில்லை. வாழ்க்கையை நல்லா கவனிச்சு பாருங்க. நாம பாவம் பார்த்த யாரோ ஒருத்தன் தான் சரியான சமயத்துல உன்னைய பதம் பார்த்திருப்பான். எச்சரிக்கை. முட்டை கல்லின் மேல் விழுந்தாலும் கல் முட்டையின் மேல் விழுந்தாலும் ஐயோ பாவம் தான். பாவத்தில் நீ விழுந்தாலும் பாவம் உன்மேல் விழுந்தாலும் ஐயோ பாவம் தான். பொய் சொன்னா பாவம், ஏமாத்தினா பாவம், மனச நோகடிச்சா பாவம், துரோகம் செஞ்சா பாவம். இப்படி எல்லாம் நினைச்சு நினைச்சு நான் பயந்து பயந்து தான் வாழ்றேன். ஆனா இதையெல்லாம் எனக்கு செஞ்சதுக எல்லாம் நல்லா தான் வாழுதுக, நல்லா வருதுக.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.